Hello friends, welcome back to மாமியார் மருமகள் வீடு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்க்க போகிறது ஒரு vlog style video, அதாவது a day in my life video தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி ஆகுது. எனக்குமே எங்கள் அத்தை வந்து காஃபி போட்டு போயிடுவாங்க. அந்த காஃபியை நான் ஹீட் பண்ணிவிட்டு நான் குடிப்பேன். காஃபி முடிச்சதுக்கப்புறமா என்னோடய ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். காலையில் ஏழு மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் போகிறதுனால லஞ்சுமே ரெடி பண்ணிவிடுவாங்க. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கீரை பருப்பு கூட்டு பண்ணியிருக்காங்க, சாதம், இது வந்து காய்கறி பொரியல், இதோட காலைல சாமி கும்பிட்ட சாப்பாடு வச்சுருக்காங்க. இதை அப்படியே எடுத்து நவுத்தி வச்சிடலாம். இந்த குட்டி பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு சாதம் ஊட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்காக கேரட்டையுமே வேக வச்சுட்டு போயிருக்காங்க. இதை நல்லா கையால் மசிச்சு தம்பிக்கு ஊட்டி விடணும். இப்போ இது எல்லாத்தையுமே பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திரம் விளக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் அரிசி உளுந்து ஊற போடணும், நைட்டு வந்து அரைப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு கிச்சனில் மட்டும் ஒர்க் இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி பெட்ஷீட்லாம் துவைக்கிற வேலை இருக்குது, அதெல்லாமே எடுத்து வச்சிடலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா தோசை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்காக வத்தல் பொரித்து வச்சுருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறமா கவுண்டர் டாப்பையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் எல்லாமே விளக்கிடுவேன். இப்போ வந்து கிச்சன் ஒர்க் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சாப்பிட்ற வேலை மட்டும்தான் பாக்கி. கிச்சன் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரூமுக்கு போகலாம். சார் வந்து தூங்கிட்டு இருக்காரு. டைம் பார்த்திங்கன்னா எட்டே கால். ஸோ என்னோடய ஒர்க் எல்லாமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஷீட் எல்லாமே மிஷினில் போட்டிருக்கேன். இது ஊறிக்கிட்டே இருக்கிறப்போ சிம்பிளாக ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன். இது பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு, தயிர், அப்புறம் தக்காளி. இந்த ஃபேஸ் வாஷ் ரெமெடியுமே நான் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது போகிறதுனால எனக்கு பிளாக் டாட்ஸ்லாம் ரிமூவ் ஆகிருக்கு. ஸோ தம்பியும் ஏஞ்சிட்டாங்க, லைட்டாக தொட்டிலேருந்து முண்டுறாங்க. ஃபுல்லாகவே ரூம் ஒர்க்கும் முடிஞ்சிட்டு நீட்டாக எல்லாமே எடுத்து தம்பியை தூக்கிடலாம். எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா தோசை, காய்கறி கூட்டு, அப்புறம் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தம்பியோட நான் விளாண்டிட்டு இருப்பேன். அவனுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு நான் வந்து குளிக்க கிளம்பிடுவேன். ஸோ கீழே மோஸ்ட்லி படுக்க வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ நல்லா இப்போ தவழ்றாரு, அதனால கட்டில் போட பயம். நான் ஏதாவது குளிக்க வேலைக்கு அது மாதிரி இருந்தேன்னா அவனை வந்து கீழே போட்டுருவேன். குளித்து முடிச்சுட்டு பெட்ஷீட்டையுமே துவைச்சி வச்சாச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே மாடிக்கு போயிட்டு காய வைக்கணும். காய வச்சுட்டு திரும்பி வந்ததுக்கப்புறமா தம்பிக்கு வந்து நான் சாப்பாடு ரெடி பண்ணணும். சாப்பாடு பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, மிளகு இது எல்லாமே அத்தை ரெடி பண்ணியிருக்காங்க, வறுத்து வச்சுட்டு பொடி பண்ணியா. இதுதான் தம்பிக்கு வந்து நாங்கள் சாப்பாடாக கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் சேர்த்துப்பேன், பெருங்காயத்தூள் சேர்த்து தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்பேன். இந்த மாவு வந்து நல்லா கரையணும், கட்டியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு இதை வந்து நடுவில் அடுப்பில் வச்சிடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த வேக வச்சுட்டு போனாங்க இல்லையா கேரட்டு, இதையுமே நல்லா கையால் மசிச்சு விட்டு, அரைக்குறையாக இருந்தாங்கன்னா தம்பிக்கு வந்து டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ சின்ன குழந்தைங்க இல்லையா, அதனால் நல்லா மசிச்சு விடணும் கையால். இப்படி மசிச்சதையுமே நம்ம சாதத்தோடு இதை வேக வச்சிடலாம்.
பாருங்கள், இந்த வேக வச்சதை போட்டு இதை ஃபுல்லாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ தம்பிக்கு ரெடி பண்ண கஞ்சும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவங்களோட பாத்திரத்தில் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஊட்டி விட்டுடலாம். கஞ்சு அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணி ரெடி ஆகிட்டு அவனையும் டவல் பாத் தான் பண்ண போகிறேன். அதுக்காக தண்ணீருமே நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த கிளாஸை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஸ்பூனால். இப்போ போயிட்டு தம்பிக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன். இது மாதிரி ஒரு டவல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்க சாப்பாடு விட்டுறப்போ ஃபுல்லாக மேலே போட்டுப்பாங்க. இப்போ பாருங்கள், சாப்பாடு கொடுக்குறதுக்குள்ளே ஒரு போராட்டம் தான். நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு குட்டி மேக்கப் ஃபுல்லாக டவல் டவல் பாத் பண்ணிவிட்டு அவரை வந்து இப்போ நான் ரெடி பண்ணுறேன்.
இன்னும் டை போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டி சிரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த நாக்கை ஏன் அப்படி நீட்டிகிட்டு இருக்காருன்னு நான் சொல்கிறேன். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரியான வாள். இந்த நாக்கை நீட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் கன்சீவாக இருக்கிறப்போ எனக்கு வந்து ரூம்ல எல்லாம் பேபி ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தாங்க எங்கள் ஹஸ்பண்டு. ஸோ அந்த பொம்மை வந்து நாக்கு நீட்டுது இல்லையா, அதனால சாரும் நாக்கை நீட்டிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு டயர்டாகி தூங்கிட்டாங்க. இந்த தூங்கின கேப்பில் நான் ஃபுல்லாகவே பெட்ஷீட் எல்லாத்தையும் மாற்றிட்டு இந்த க்ளீன் பண்ணணும்.
கை கோக்குமே
க்ளீன் பண்ணிவிட்டு தம்பியும் நல்லா தூங்கிட்டான்.
எடுத்து வைக்கிறேன்.
இந்த டைமில் தான் நான் வந்து என்னோடய எடிட்டிங் ஒர்க்கு ஏதாவது ஷூட் பண்ணணும் அப்படின்னா பண்ணுவேன்.
வந்து தம்பி நல்லா தூங்கிட்டான். ஸோ மதியம் நினச்ச வேறு எதுவும் பார்க்க
இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து வீடியோவாக போடலான்னு நான் இருக்கேன். ஸோ அதுக்காக க்ளீனிங் ஒர்க்லாம் நடக்குது. அதே மாதிரி சமயத்தில் தம்பியும் ஏஞ்சிருவான், அப்பப்போ பார்த்துருவேன். ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் எங்கள் அத்தை வந்துடுவாங்க. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, காராமணி, அதை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன் ரெண்டு மணி நேரம். ஊற வச்சுட்டு குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெ இது வெந்ததுக்கு அப்புறமா லைட்டாக கேரட் துருவி போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்திங்கன்னா காராமணி இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் காராமணி சுண்டல். ஸோ எங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா காராமணி சுண்டல் தான். பாருங்கள், பார்க்க இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. வெள்ளை காராமணிலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். இது மாதிரி சைட்லேயே நான் வந்து டீயும் போட்டுட்ருக்கேன். ஸோ டீக்கு வந்து ஏலக்காய் இது மாதிரி தான் ஈவினிங் குடிப்போம். ஏலக்காய் டீ ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி எங்களுக்கு டீ டைம் பார்த்தீங்கன்னா காராமணி பிஸ்கெட் அப்புறம் டீ. நான் காஃபி டீ எல்லாமே ஒரு கப் ஃபுல்லாக குடிப்பேன். அப்போ தான் எனக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். இது அப்படியே ஆறுற டைமில் நான் தம்பிக்கு வந்து ஆப்பிள் ரெடி பண்ணுவேன். ஈவினிங் வந்து ஆப்பிள் கொடுக்குறோம். ஏதாவது ஒரு fruit, apple, banana, grapes, strawberry அது மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஆப்பிள் இதை என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற அந்த சீட் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்ம எடுத்துடணும். அது ஃபுல்லாகவே கொடுக்கக்கூடாது சீடோட. அது மாதிரி அந்த விதை, லைட்டாக இருக்கிற நரம்பு, இது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நம்ம வேக வைக்கணும். ஸோ சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் இதை வேக வைக்கிறேன். ஸோ இது வெந்துக்கிட்டு இருக்க கேப்பில் எங்களோட டீ டைம் நடக்கும். இப்போ எங்கள் அத்தையும் வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கொஞ்சம் பேசிட்டு டீ குடிக்கிறோம். டீ குடிச்சிட்டு நான் போயிட்டு மாடிக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாமே காஞ்ச துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் தம்பியும் ஏஞ்சிட்டான். ஸோ அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டணும் இல்லையா, அதனால் ஆப்பிள் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சார் சாப்பிட்டுட்ருக்காரு. அவனுக்கு ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் நல்லா விரும்பி சாப்பிடுவான், ஸ்ட்ராபெரி இது ரெண்டும் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அது மாதிரி பனானா. நான் வந்து ஈவினிங் வந்து மோஸ்ட்லி வந்து ப்ரிஃபர் பண்ணுறது ஃப்ரூட்ஸு. ஸோ இன்றைக்கி மாவு அரைக்கிறதுனால அத்தை வந்து மாவு அரைச்சிட்ருக்காங்க. ஒன் வீக்கு தேவையான மாவை நாங்கள் அரைச்சிருவோம். இன்றைக்கி டின்னர் பார்த்தீங்கன்னா இடியப்பம். ஸோ அதனால் நான் பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்லி டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் பண்ணிவிடுவேன். அதுக்காக வந்து இடியப்பம் புழிஞ்சிக்கிட்டு இருக்கேன். டின்னருக்கு பார்த்தீங்கன்னா இடியப்பமும் காராமணி குருமா பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நான் வேணும் அப்படின்னா அந்த ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். இது வந்து கதை சொல்கிறதுக்காக பாட்டியும் பேரனும் மேக்கப் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாட்டி வந்து மேக்கப் போட்டு முடிச்சாச்சு. தம்பியும் போஸ் கொடுத்துட்ருக்காங்க நல்லா மேக்கப் போட்டு. இன்றைக்கி கதையில் பாருங்கள். இப்போ வந்து நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாட்டியும் பேரனும் கொஞ்சுறாங்க. அவங்களோட ஒர்க்கும் எல்லாமே முடிச்சுட்டு வந்தோடனே டயர்டாக மாவு அரைச்சாங்க. அவங்க மாவு அரைச்சா தான் நாங்கள் சாப்பிட முடியும். ஒரு வாரத்துக்கு வந்து தேவையான மாவு அரைச்சி வச்சுருவோம்.
இன்னொரு வாட்டி நம்ம இன்னொரு இன்னொரு கதை என்ன சொல்லணும்?
ஸோ எங்கள் வீட்டில் பெரிய கிரைண்டராக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம்.
நிறைய கதை இருக்கு, எடுத்து விடுவோம். நிறைய கதை இருக்கு,
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட டே வந்து ரொட்டீன் வீடியோன்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதை எடுத்து அம்மா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய லைக் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரையும் bye, take care, thank you for வாட்சிங்.